ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். mesha rasi மேஷராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள், பொருந்தாத ராசிகள். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லவ் பண்ணுறீங்க, ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நேரம் காலம் பார்த்துக்கிறீங்க. ஏன் பார்த்துக்கிறீங்க? அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கறதுக்காகவும், ஸோ அவங்களோட ஏஜ் நம்ம பார்த்துக்கிறதுக்காகவும் பொதுவாக நம்ம வந்து என்ன பார்ப்போம், பிறந்த காலத்தை வந்து பார்த்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் பண்ணக்குள்ளே நம்ம ராசியை பார்க்க போகிறது கிடையாது, காதல் பண்ண பிறகு தான் பார்ப்போம். அப்போ அதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, நிறைய பேருக்கு வந்து சண்டை வருது, கருத்து வேறுபாடு வருது, நம்பிக்கை இல்லாத அந்த காதலில் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுது, ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர ஒருத்தரை வந்து கண்ணாபின்னான்னு திட்டிக்கிட்டு அவமானப்படுத்திக்கிறாங்க. இது எதனால நடக்குது? பொருந்தாத ராசிகள் தான் பிரச்சனைகளை கொடுக்கும். சரி, பொருந்தும் ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களுக்கு செட் ஆகக்கூடியது. ஸோ ரிஷபம் ஏன் செட் ஆகும்? சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் வந்து அதிகமாக ப்ரொஃபஸர் பண்ணுறது ஒரு ஆணை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய், மார்ஸ், இங்கே வந்து வீனஸ், இங்கே சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய ராசியும் மேஷ ராசியும் ரெண்டு பேருமே நட்பாவாங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பெண்மைத்தன்மை இருக்கும், இவங்களுக்கு ஆண்மைத்தன்மை அதிகமாக மேஷ ராசிக்காரர்களுக்கும். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாமினேஷன் இருந்தாலுமே அவங்களுக்கு இவங்க ஒத்து போவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுத்து போவாங்க, அனுசரித்து போவாங்க, சண்டைகள் வந்தாலும் சமாதானத்தை விடுவாங்க. இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசி மேஷத்துக்கு வந்து கடகம். ஏன் கடக ராசி? ஒன்று நாலு, இங்கே பத்து, இங்கே இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் ராசி மேஷம் வந்துடும். அப்போ ஒன்று பத்து ஒன்று நாலு இதெல்லாம் வந்து கேந்திரஸ்தானங்கள். அப்போ இவங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்னது என்னன்னா, இவங்க பெண்மைத்தன்மை கொண்டவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பண்ணுறாங்கன்னா நண்டு போலங்க. இதனோட சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா நண்டு, கேன்சர் சொல்லுவாங்க இங்கிலீஷில். இப்போ இது வந்து இந்த ராசி கேன்சரு, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நண்டு மாதிரி அவங்களோட காதல் வந்து இருக்கும். அப்படி பிடிச்சாங்கன்னா அப்படியே இருக்கும். அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே மேஷமும் கடகமும் ஒன்று தான் போவாங்க. எவ்வளோ சண்டை வந்தாலும் அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. காலையில் சண்டை மாலையில் மகிழ்ச்சி, இதுதான் கடகமும் மேஷமும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக சண்டை வராமல் இருக்காது. ஆனால் சண்டை வந்தாலும் அதோடு அவங்க மறந்துடுவாங்க. சரி வா போகலாம், உனக்கு இதாப்பா கிஃப்ட்டு, வா ஒம்பது மணிக்கு வந்துடுங்க டின்னருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக இயல்பாகவே எடுத்துகிட்டு போகிறது மேஷத்துக்கும் கடகத்துக்கும். ஸோ இவங்களுக்கு இவங்க செட் ஆவாங்க. அதுக்கப்புறமும் சிம்ம ராசி. சிம்ம ராசி சூப்பருங்க. ஏன் சூப்பரு? மேஷத்துக்கு அஞ்சாம் ராசி, அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், காதல், அதிர்ஷ்டம் எல்லாமே தரது. போன ஜென்மத்தில் இருக்கிறவங்க கனெக்டிங் ஆறாங்களா உங்களுக்கு அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராசி தாங்க. அந்த ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்களுக்கு அப்படியே செட் ஆவாங்க. அஞ்சாம் ராசியை நீங்கள் தொட்டீங்கன்னா அஞ்சை தொட்டனா மிஞ்சிய பலன் கிடைக்குங்க. வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்து கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அரசியல் குணம் இருக்கும், நல்ல வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மென்மையான கு குண இயல்புகள் இருக்கும். அப்போ சிம்மமும் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நேர்மையாக இருக்கிறவங்க எப்போதுமே ஜெயிப்பாங்க லைஃப்பில். ஸோ அதுதான் மேஷம் சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியும் செட் ஆகுங்க. துலாம் ராசி சூப்பராக செட் ஆகும். மேஷ இதே துலாம் ராசியும் ஏன் செட் ஆகும்னா ஏழாம் ராசி ஒன்றாம் ராசி, அப்போ சுக்கிரனுடைய வீடு துலாம் வந்து அவங்களோட சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா நாயத்தராசு. நாயத்தராசா இவங்க இருப்பாங்க, இவங்க நடுநிலையாகவே இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்து போவாங்க. இவங்களும் சாஃப்டாக தான் டீல் பண்ணுவாங்க. அப்போ மேஷத்துக்கு இந்த நாலு ராசிகள்லாம் சூப்பராக செட் ஆகக்கூடும். இவங்களுக்கு செட் ஆகாத ராசி எதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி, ஆறாம் ராசி. இந்த ஆறாம் ராசி இவங்களுக்கு பகை, சரிங்களா? அப்போ பகையாக வரக்குள்ள கன்னி ராசிக்கு வந்து கன்னிக்கு வந்து ச சந்திராஷ்டம ராசியாக மேஷம் வரும், சரிங்களா? அப்போ மேஷத்தில் உள்ள பரணியாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அஸ்வினியாக இருக்கட்டும், அங்கே உள்ள கார்த்திகை ஒன்றாம் பாதமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு செட் ஆகாது. சந்திராஷ்டம ராசிகள் எப்போதுமே சண்டை, விபத்து, பஞ்சாயத்து, பிரச்சனை, ஆக்சிடென்டல், ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திட்டு போயிட்டு சில பேர்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா? இப்போ இந்த ராசிக்காரங்களுக்குள்ள வந்து தற்கொலை தூண்டும், தற்கொலை செய்வதற்கான திட்டமும் போடுவாங்க. ஸோ ஆக்சிடென்டல் ராசி அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ கன்னிராசி மோர் டேஞ்சர் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும் இவங்களுக்கு மட்டும். அதுக்கு அடுத்ததாக விருச்சிகம். விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நியூட்ரலாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எட்டாம் ராசியாக வந்துடுது, இது ஆறாம் ராசியாக வந்துடுது. ஒரே ராசி அதிபதி தான். ஒரே ராசி அதிபதியாக இருக்குள்ள இவங்களுக்கு வந்து சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு மாதிரி ஏதாவது சண்டை வந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மேக்சிமம் ஒரே ராசிகளில் உள்ள அதிபதிகளை வந்து டச் பண்ணாமல் இருக்குள்ள இங்கே நம்ம ஜெயிச்சிடலாம். அப்போ ஆறு எட்டை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ காதலில் நீங்கள் வெற்றி பெற்று கல்யாணத்தில் நீங்கள் வந்து அதிகமாக உங்கள் அன்பை வந்து கொடுப்பதற்கு நம்ம சொன்ன இந்த ராசிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகக்கூடும். ஸோ mesha rasi அன்பர்களுக்கு நிச்சயமாக இதில் பரணி நட்சத்திரம் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பரணி நட்சத்திரம் நல்ல காதலை தூண்டக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம், காலபுருஷனோட அஞ்சாம் நட்சத்திரம் மற்றும் அஸ்வினி கேதுவோட நட்சத்திரம். ஸோ இவங்கெல்லாம் ஆன்மீகம் கலந்த ஒரு காதல் இருக்கும். இவங்க காதல் தெய்வீகமாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கான பதிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.